தயவு செஞ்சு வாயத்திற்காங்க திறக்காதீங்க பிள்ளைங்க புதுசா வீடு வாங்க போறீங்களா திறக்காதீங்க புதுசா கார் வாங்க போறீங்களா வாயத்திறக்காதிங்க கல்யாணம் பண்ண போறீங்களா தயவு செஞ்சு திறக்காதீங்க நீங்க செய்யற வேலையில உங்களுக்கு பதவி உயர்வு கிடைச்சிருக்கா தயவு செஞ்சு வாயத்திற்காதிங்க நீங்க செய்கின்ற தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கா தயவு செஞ்சு வாயத்திற்காதிங்க ஒரு நல்ல கோர்ஸ் நீங்க ஜாயின் பண்ண போறீங்களா தயவு செஞ்சு வாயத்திற்காங்க இங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உங்களது இலக்குகள் தோல்வியடைவதற்கும் உங்களது திட்டங்கள் தோல்வியடைவதற்கும் மிக மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா தவறான மனிதர்களிடம் தவறான நேரத்தில் உங்களது திட்டங்களை பற்றி உங்களது இலக்குகளை பற்றி சொல்றதுதான் நீங்க வெற்றி அடைஞ்சீங்கன்னு சொல்லும் போது கூட உங்களுக்கு பாதமான நிகழ்வு தான் ஏற்படுத்துது ஏன் அப்படின்னா நீங்க நண்பர்கள் நம்பி கூட விரும்புவாங்க ஆனா அவர்களை விட நீங்க விரும்ப மாட்டாங்க நம்பளை சமயத்தில் சில சொந்தக்காரங்களே அப்படிதான் இருப்பாங்க ஆனால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பதை அவர்களால் தடுக்கவே முடியாது நம்மளே செஞ்சு புத்திசாலித்தனமாக இருக்கணும் நம்பளே மீன் தனது வாயை திறக்காதவரை மீனவனின் பொக்கியில் மாட்டவே மாட்டாது நாமளே உங்களுக்கு எந்த வாழ்த்துக்கள் நான் ஜெயக்குமா பெரிய தெரியும் மீண்டும் அடுத்த உங்களை சந்திக்கிறேன் ஃபாலோ பண்ணிக்கலாம் வாழ்த்துக்கள்